அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் ஆவணி மாதத்திற்குரிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கான பலன்களை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ் மாதமான ஆவணி மாதம் ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி பிறக்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாகுமா அல்லது பாதகமான விளைவுகள் ஏற்படுத்த போகிறதா, எப்படிப்பட்ட பலன்கள் மொத்தத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு வாக்கு வன்மையால் எதையும் சிறப்பாக செய்து முடித்து காட்டக்கூடிய ஒரு வல்லமை பிறக்கும். உங்களது செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவங்க விலகி விடுவாங்க. முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். பணவரத்து அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளும் சாதகமாக நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளும் அகலுங்க. தடைப்பட்ட பண உதவி கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இருந்த மறைமுக எதிர்ப்புகள் நீங்கி செயல்களில் வேகம் காண்பிப்பீங்க. குடும்பத்தில் இருந்த வீண் பிரச்சனைகள் நீங்கி அமைதி ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனக்கசப்பு மாறும். விருந்தினர்கள் வருகை இருக்கும். குடும்ப செலவுகள் குறையும். பிள்ளைகள் உங்களது ஆலோசனைகளை கேட்பாங்க. அவர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுப்பீங்க. பெண்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு இருந்த தடைகள் தாமதங்கள் அனைத்துமே நீங்க பெறும். எதிர்ப்புகளும் சிறிது சிறிதாக குறைய ஆரம்பிச்சிடும். பணவரத்து அதிகரிக்கலாம். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான கவலைகள் நீங்க பெறும். சக மாணவர்களிடம் இருந்த கருத்து வேற்றுமையும் குறையுங்க. அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாத இறுதியில் பணவரத்து சற்று குறைய ஆரம்பிக்கலாம். செயல்திறமை சற்று அதிகரிக்கவும் தொடங்கலாம். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு வேலையை செய்து முடிப்பீங்க. அரசு தொடர்பான பணிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. எண்ணிய காரியங்கள் கைகூடும் சூழ்நிலை உருவாகும். அதே மாதிரி தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்வது பற்றிய ஆலோசனையில் ஈடுபடுவீங்க. தேவையான நிதி உதவி மாத இறுதியில் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால் கவலை கொள்ள தேவையில்லை. தேவையான சரக்குகளை வாங்குவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பணிச்சுமை குறைந்து காணப்படுவாங்க. நிலுவையில் இருந்த பணம் கிடைக்க பெறும். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்து அவர்களது நன்மதிப்பை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. ஆன்மீக நாட்டம் அதிகரித்து காணப்படலாம். வாழ்க்கை துணையின் ஆதரவுடன் எதிலையுமே ஈடுபட்டு வெற்றி பெறுவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். பெண்களுக்கு இழுபறியாக இருந்த காரியம் சாதகமாகவே முடியும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். செயல் திறமை அதிகரிக்கலாம். மாணவர்களுக்கு கல்வியில திறமை அதிகரிக்கும். விளையாட்டுக்களில் ஆர்வம் உண்டாக பெறும். ஆசிரியர்களின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் எதுலேயுமே கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. சுலபமாக முடிந்துவிடும் அப்படின்னு நினைக்கக்கூடிய காரியங்கள் கூட சற்று தாமதமாகலாம். அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்கலாம். வெளியூர் பயணங்கள் அதன் மூலமாக அலைச்சல்கள் உண்டாக பெறும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் அலைச்சலுக்கு பிறகு நடந்து முடியும். தேவையான பண உதவி சற்று தாமதமாக கிடைக்கப்பெறலாம். தொழில் தொடர்பாக எதிர்பார்க்கக்கூடிய உதவி கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். அவர்களை அனுசரித்து செல்வது நன்மையை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து செல்வதன் மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி உருவாகலாம். வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. தீ ஆயுதங்களை கையாளும் போது சற்று கவனமாக இருக்க பாருங்க. உதவிகள் செய்யும் போது ஆலோசித்து செய்வது நல்லது. பெண்களுக்கு எதுலேயுமே கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது அவசியங்க. எளிதில் முடியக்கூடிய காரியங்கள் கூட சிறிது கால தாமதம் ஆகத்தான் செய்யும். மாணவர்களுக்கு கல்வியில் கூடுதல் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு முறைக்கு இருமுறை பாடங்களை படிக்கிறதும் அவசியமாகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துலையுமே கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். சில நேரங்களில் மனம் மகிழும் சம்பவங்களும் உண்டாக பெறலாம். மன நிம்மதியும் மனோதிடமும் உண்டாக பெறும். தெளிவான சிந்தனையுடன் எதிலையுமே ஈடுபடுவீங்க. முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகமும் கிடைக்கும். உற்சாகமாக காணப்படுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்கும். போட்டிகள் குறையும். பழைய பாக்கிகளை வசூலிக்கிறதுல வேகம் காட்டுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தெளிவாக சிந்தித்து எதனையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. அதே மாதிரி புதிய பதவிகள் கிடைக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையில இருந்த பிரச்சனைகளும் தீரும். பிள்ளைகள் பற்றிய கவலைகள் விலக ஆரம்பிக்கும். உறவினர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகளும் தக்க சமயத்தில் கிடைக்கப்பெற வாய்ப்புகள் இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறலாம். காரியங்களை செய்து முடிக்கிறதுல திறமைகள் வெளிப்படும். பண வரத்து கூடும். மாணவர்களுக்கு கல்வியில் நினைத்ததை விட கூடுதல் பாடங்களை படிக்க வேண்டியும் இருக்கலாம். மனம் தளராது செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரம் நன்றாக நடக்கும்.
வாக்கு வன்மையால் லாபம் அதிகரிக்கலாம். பழைய பாக்கிகள் வசூலாகும். அரசாங்கம் தொடர்பான காரியங்கள் சாதகமான பலன்களை தரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க புதிய பதவிகள், கூடுதல் பொறுப்புகள் கிடைக்க பெறுவாங்க. அலுவலக பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிக்க சாமர்த்தியம் உண்டாக பெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். நீண்ட நாட்களாக இருந்த குடும்பம் தொடர்பான பிரச்சனைகளும் சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். குழந்தைகள் கல்விக்காக பாடுபட வேண்டியும் இருக்கலாம். பயணங்களால் செலவுகள் ஏற்படும். துணிச்சலுடன் எதிலையுமே ஈடுபட்டு காரிய வெற்றி காண்பீங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் உண்டாகும். விளையாட்டுல கவனத்தை செலுத்துவீங்க. அதே மாதிரி பணவரத்து அதிகமாகலாம். வீண் பிரச்சனைகளும் விலக ஆரம்பிக்கும். ஆனாலும் எதிலையும் கவனமாக எதிலும் ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. எதிர்பார்த்த உதவிகளும் தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறுவீங்க. எந்த காரியத்தையும் ஆராய்ந்து பார்த்து செய்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் வீண் அலைச்சலும் பண விரயமும் இருக்கலாம். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதமாகும். மனதில் வியாபாரம் பற்றிய கவலை ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலக பணிகளை கூடுதல் கவனமுடன் செய்வது நல்லது. குடும்பத்தில் நிம்மதி குறையும்படியான சூழ்நிலை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். பிள்ளைகள் நலனில் அக்கறை காண்பிப்பீங்க. உடல் களைப்பும் சோர்வும் உண்டாகலாம். கவனமாக இருப்பது அவசியம். பெண்களுக்கு எந்த காரியத்தில் ஈடுபடும் போதும் யோசித்து செயல்படுவது நல்லது. வீண் அலைச்சல் ஏற்படலாம். செலவுகள் கூடும். மாணவர்களுக்கு விளையாட்டில் ஆர்வம் உண்டாகும். பாடங்களை கவனமாக படிப்பது முன்னேற்றத்திற்கு உதவும். காரிய தடைகள் நீங்க பெறும். நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் கைக்கு கிடைக்கும். தன்னைத்தானே உயர்த்தி கொள்வதுடன் பிறரும் உயர பாடுபடுவீங்க. மனோதைரியம் அதிகரிக்கலாம். அனைத்து வகைகள்லையுமே சுகம் உண்டாக பெறுவீங்க. முயற்சிகளில் சாதகமான பலன்களும் கிடைக்கப்பெறும். பண வரத்து அதிகரிக்கும். வயிறு கோளாறு உண்டாகலாம். தூக்கம் குறையும். எதிர்பாலினத்தாரின் நட்பு கிடைக்கும். அரசாங்கம் தொடர்பான பணிகள் சாதகமாக நடக்க வாய்ப்புகள் இருக்கு. முக்கிய நபர்களின் உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த மெத்தன போக்கு மாறும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் சுமாரான பலன்களை தரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திட்டமிட்டபடி பணிகளை முடிக்க முடியாமல் தாமதம் ஏற்படலாம். சக ஊழியர்களுடன் சற்று கவனமாக பழகுவது அவசியமாகிறது. வாக்கு வன்மை இந்த காலகட்டத்தில் கொடுக்க நேரிடலாம். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீங்க. பெரிய மனிதர்களின் நட்பு கிடைக்க பெறுவீங்க. பல வகை யோகம் உண்டாக பெறும். புண்ணிய ஸ்தலங்களை தரிசிக்கக்கூடிய எண்ணம் ஒரு சிலருக்கு உருவாகலாம். சிலர் யாத்திரை செல்வதற்கான வாய்ப்பும் இருக்கு. அடுத்தவர்கள் உதவி கிடைக்க பெறுவீங்க. தொழில் வியாபாரம் நன்றாகவே நடக்கும். எதிர்பார்த்த ஆர்டர்களும் தக்க சமயத்தில் வந்து சேர வாய்ப்புகளும் இருக்கிறது.
அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருப்பவர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதை வளர விடாமல் சமாளித்து விடுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இடைவெளி காணப்படலாம். பிள்ளைகள் புத்திசாதுரியமாக நடந்து கொள்வது மன மகிழ்ச்சியை தரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மாணவர்கள் திட்டமிட்டபடி பாடங்களை படித்து கூடுதல் மதிப்பெண் பெறுவீங்க. உயர்கல்விக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். ரகசியங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதால் பல காரிய தடைகளை சந்திப்பீங்க. வீண் வாக்குவாதங்கள், அதன் மூலம் பிறரிடத்துல பகை போன்றவை உண்டாகலாம். மனோதைரியம் அதிகரிக்கும். செலவுக்கு ஏற்ற வரவும் இருக்க செய்யும். அதே மாதிரி அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியங்களை சாதகமாகவே நடந்து முடியும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க புத்தி சாதுரியத்துடன் நடந்து கொண்டு நன்மை அடைவாங்க.